இன்றைக்கி செக்கப்புங்க. இங்கே போயிட்டு வந்தோம் காலையிலேயே. ஏதோ குளுக்கோஸ் குடிக்கணும், அதே காலைல வரலன்னு ஏதோ திட்டினாங்களாம். காலையில் எங்களுக்கு தெரியாது போல். இப்போ வந்து குளுக்கோஸ் கொடுத்தாங்க, ஏதோ 200 ml வந்து களை குடிக்கணுமா. அங்கேருந்து வந்துட்டு ஏன்ட்ட கேட்குறேன், அங்கே கேட்டால் என்னடிங்கிறேன், கூட்டமாக இருந்துச்சான். கூட்டமாக இருந்தால் விட்டு வராங்க. இப்போ இதை குடிச்சிட்டு ஒரு 1.5 மணி நேரம் கழித்து போயிட்டு பிளட் டெஸ்ட் எடுக்கணுங்க. பிளட் டெஸ்ட் எடுத்துகிட்டு இது எதுக்குமா பார்க்குறாங்க, போயிட்டு வராங்க. அப்படியே போயிட்டு வந்து அப்புறம் நிறைய கேட்டிருந்தாங்க, அந்த கூடையில் என்ன இருந்துச்சு அது வீடியோ போட சொல்லி எல்லாம் கேட்டிருந்தாங்க. அது எல்லாத்தையுமே இன்றைக்கி இந்த வீடியோவில் போட்டுறாங்க. ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தாச்சுங்க. எந்த வேலை இருந்தாலுமே செக்கப் போகிற அன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக நம்ம லீவ் போட வேண்டியதாக இருக்குது. மணி கரெக்டாக 1:30 ஆகிடுச்சுங்க. காலைல 9:30க்கு போனோம். குளுக்கோஸ் குடித்து பிளட் டெஸ்ட்லாம் எடுத்து ஒரு நார்மலாக இருந்துட்டாங்களா, இப்போ தான் வந்தோம். அப்புறம் இருங்க வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம். அப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க அந்த கூடையில் என்ன தான் இருக்குது வீடியோ போடுங்க மறந்தாலும் சொல்லி அவங்க சொல்லி 2 நாள் ஆச்சு. ஆனால் இன்றைக்கி தாங்க வீடியோ எடுக்க முடியுது. பேரிச்சம்பழம். சரி, என்ன நம்ம அந்த இதை எடுத்து டக்கு டக்குன்னு காட்டுமா, வீடியோ முடிச்சு விடுவோம்.
பேரிச்சம்பழங்க 2 டப்பா இருந்துச்சு. எவ்வளோ?
தின்ட்டாங்க, ஒன்று காலி பண்ணிட்டாங்க. 6.5 கிலோவில்
அப்புறம் வந்து 3 டானிக் இருந்துச்சு.
இது குடிக்கணும், இரும்பு சத்து ரொம்ப நல்லது, இதெல்லாம் குடிக்கணும் ப்ரெக்னென்ட் டைமில். அவங்க ஆனால் மேடம் போட்டு வச்சுருக்காங்க.
அப்புறம் ஒரு டவல்
டபுளு
அழகாக ஒயிட் கலர். அப்புறம் பிங்க் கலர் டீ குடிக்கிற டம்ளர்.
ஒரு கப்பா.
டீ குடிக்கலாமா? இது பிளாஸ்டிக் உருகாத.
ஆமாம், குடிக்கூடாது, அதை விட்டுரு, அந்த சந்தை விட்டு எடுத்துக்கலாம்.
அப்புறம் இது வந்து ஹார்லிக்ஸ் ஆட்டம் ஏதோ ஒரு ப்ரெக்னன்சி பவுடருங்க, மதர்ஸ் ஹார்லிக்ஸ் இருக்குல்ல அந்த மாதிரி இது ஏதோ ஒரு பவுடர். இது வந்து 2 பாட்டில் தருவாங்களா.
அதான் 1.5 கிலோ.
அப்புறம் மெயினாக நெய்,
ஆனால் அரை கிலோ இருக்காது, உள்ள 1/4 கிலோ தான் இருக்கும். நெய் டப்பா ஒன்றுங்க, ஆவின் நெய் 1/2 கிலோ.
ஆவின். ஆமாம், ஆவின் நெய் வந்து எதுக்குன்னா ப்ரெக்னென்ட் டைமில் அதிகம்.
ஓவராக எக்ஸ்போஸ் ஆகுது கேமரா. இது சாப்பிட்ணும்.
ப்ரெக்னென்ட் சாப்பாட்டு கூட அதிகமாக.
ஆனால் அவள் எதையுமே கண்டுக்க மாட்டான். அது நான் தான் டெய்லியும் ஒரு ஸ்பூன் சாப்பிட்றேன் 2 நாளாக. மூக்கு அடைக்குது, ஆனால் கூலிங் ஆட்டுது.
அவர் வெறும் வாயிலே சாப்பிட்றாரு எப்படியோ, நம்மளுக்கெல்லாம் பிடிக்க மாட்டேங்குதுங்க.
இது தானுங்க அந்த பெட்டி. அவ்வளோதாங்க உள்ளே இருந்தது. அவ்வளோதாங்க அந்த பாக்ஸை ரிவ்யூ பண்ணி வச்சது. உள்ளே என்னென்ன இருந்ததுன்னு வேறு எந்த பொருளும் இல்லை. செக்கப்லாம் முடிஞ்சிச்சுங்க. இதுக்கு மேலே அப்புறம் எப்படியோ கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாம். ஒரு மாதமா இனிமே
3 வாரத்துக்கு ஒருக்காங்க.
3 வாரத்துக்கு ஒரு டைம் போனோம். ஏன்னா அது எப்பயுமே அங்கே செம கூட்டம் வரும். அதனால் ரொம்ப லேட் ஆகிடுது போயிட்டு. இன்றைக்கி நான் போகல எங்கேயும். இதுலேயே போய் ஹாஸ்பிட்டல்லே எனக்கு ஃபுல்லாக போயிடுச்சுங்க. நானும்
இந்த வாரம் ரொம்ப லேட்டுங்க.
இவள்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு 3 மாதமாகவே கேட்குறேன், பிரியாணி போட்டு கொடு, பிரியாணி போட்டு கொடுன்னு. என்னை வாழ்க்கையே வெறுக்க விட்றான். கடையில் விட்டு சாப்பிட்டு வந்துடலாம், அது 100 ரூபா வேஸ்ட்டு. வீட்டில் போட்டோம்னா ஒரு 150 ரூபா இருந்தால் பிரியாணி போட்டுடலாம். அதையும் செஞ்சு தர மாட்டேங்கிறா, என் உயிரை வாங்குறா.
இல்லைங்க, அதோட ஸ்மெல்லு பிடிக்கும்.
ஐயோ ஸ்மெல்லு ஸ்மெல்லு
வேற போடுறான்.
ஏதோ போடு நீ.
சிவாவுக்காக போட்டு தரணும். சிவாவுக்காக
ஆமாம், அப்பயும் நான் கேட்டேன் எனக்காக இல்லைங்க, சிவாவுக்காக தான்.
இன்னைக்கு குளுக்கோஸு குடிக்கவே சொல்லலையா, திடீர்னு தான் குடித்தேன். அதனால ரொம்ப லேட் ஆயிருச்சு, ரொம்ப டயர்டாயிருச்சு வெயிலுக்கு அதுக்கும்.
வெயில் செம வெயில் அடிக்குது. நீங்கள் யாராவது இருந்தீங்கன்னா நீங்களும் முடிஞ்ச அளவுக்கு மரம் வளங்க வீட்டை சுற்றி எங்கேயாவது. ஏன்னா அப்போ தான் ரொம்ப நல்லது. இன்னும் கொஞ்ச நாள்ல எங்கள் ஊரே அழிஞ்சிட மாட்டுது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வீடியோ எடுத்து போடல. ஆற்றுல குப்பை கொளுத்தி இந்த பக்கம் சிமெண்ட் ஃபேக்ட்ரியில் வர்றதை விட அதிக அளவு புகை இந்த சைடும் இந்த சைடும். நானே பேசாமல் இங்கே இருக்கிற ஊரை காலி பண்ணிட்டு எங்கேயாவது போயிடலாமான்லாம் யோசிச்சேங்க நேற்று. ஏன்னா எனக்கு ஏற்கனவே சைனட்டிஸ் இருக்கா, எனக்கு சும்மா டஸ்ட்டு பட்டாலே எனக்கு ஓவராக இதாகிடும். என்னடா இவ்வளோ போக போகுது, அப்போ இன்னும் போக போக 10 வருஷத்தில் இந்த பெண்ணாடா என்ன ஆகும் அப்படின்லாம் யோசித்தேன். இருக்குத்தனமாக தான் இருக்கும், ஆனால் உண்மை அதுதான். நாங்களும் ஒரு விதத்தில் அது காரணம் தான். அந்த குப்பை சுற்றி இருக்கிற எல்லா குப்பையும் எங்கள் ஏரியா கூட வந்து எரிக்கிறாங்க. ரொம்ப கேவலமாகிடுச்சுங்க ஆறு. இந்த கோழி வேஸ்ட்டு அது இதுன்னு நடு ஆற்றுல இல்லை, இங்கே மேலே கரையில்.
தண்ணி வந்தால் அப்படியே அடிச்சிட்டு போயிடும். ம்.
ஒரு காலத்தில் சூப்பராக இருந்த ஊர் எங்கள் ஊர் இப்போது நாசமாக. அதாவது கிராமமாக இருக்கிறப்போ இந்த ஊர் சூப்பராக இருந்தது. என்னைக்கு பேரூராட்சி அப்படியே, அதாவது ஃபஸ்ட்டு ஊராட்சியாக மாறிச்சு, இப்போ பேரூராட்சியாக அடித்து நகராட்சியாக மாற வாய்ப்பு இருக்குது. எந்த அளவுக்கு நம்மளோட ஊர் முன்னேறுதோ அந்த அளவுக்கு நாசமாக போகுது.
ஊரை பற்றி ரொம்ப இது பண்ணுறோம்.
ஏன்னா நானும் இங்கே இருக்கேன்ல, ஊர் ரொம்ப முக்கியங்க. ஊருங்கிறத தாண்டி சுற்றுச்சூழலை நம்ம ரொம்ப கேவலமாக இது பண்ணிடுறோம். இப்போயே ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம பூமி ரொம்ப ஹீட் ஆகிட்டே போகுது.
அப்போ அதை என்ன பண்ணுறது?
எல்லாரும் முடிஞ்ச அளவுக்கு பிளாஸ்டிக் அவாய்ட் பண்ணணும், மரம் நிறையா வளர்க்கணும், குப்பை கொட்டுறதை குறைக்கணும். இப்படிலாம் நான் பேசினேன்னா என்னை அன்னியனில் வர்ற அம்பின்னு சொல்லி எவனா போட்டு தள்ளிடுவான். அதனால தேவையில்லாத பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன். நிறையா ரெண்டு நாள் நைட்டில் சில நேரம்லாம் யோசிக்கிறேன் நான், என்னடா அப்படி ஆயிடுச்சு. ஏன்னா நம்ம வீடு இங்கே தான் இருக்குது, இதை விட்டால் வேறு எங்கேயும் போக முடியாது. நம்ம போயிட்டு 10 பேர்கிட்ட சொன்னால் 10 பேர் சேர்ந்து நம்மளை அடிக்க வருவான். அதனால தான் எதுவும் பண்ண முடியாமல் இந்த மாதிரி ஏதோ வீடியோவில் ஏதாவது புலம்பிட்டு உட்காந்துருக்க வேண்டியதாங்க. அப்புறமா ஒரு நாள் வீடியோ எடுத்து போடுற மாதிரி அந்த குப்பைலாம் எரியும் போது நீங்களே பார்த்தா என்னடா இப்படி இருக்கா அப்படிங்கிற மாதிரி யோசிப்பீங்க. இதே மாதிரி திருச்சியில் ஒரு குப்பை கொட்டுறதுக்குன்னு ஒரு இடம் இருக்குது, அதே மாதிரி எங்கள் ஊரும் இப்போ மாறிட்டு இருக்கு. சரி, அந்த கதையை விடுங்க. அப்புறம் பிரியாணி போட சொல்லி கெஞ்சிட்டு இருக்கேன். குள்ளாயை வந்து பிரியாணி போட்டு தரேன்னு சொல்லியிருக்கான், என்னைக்குன்னு தெரியல. அப்புறம் நம்ம வீட்டில் அத்தி மரம் காய்ச்சிட்டு இருந்தது, அதை பிச்சு கொஞ்சம் பவுடர் பண்ணலான்ட்டு இருக்கேன். சாயங்காலம் தான் ஏறணும், எனக்கு செம்ம ஹீட்டாக இருக்குங்க, ஒன்றுமே முடியல.
சிபி மேலே இருக்குங்க.
ஆமாம். அப்புறம் நிறைய செடிலாம் வச்சுருக்கேன். சாயங்காலம் கொல்லை போயிட்டு அந்த கொய்யா கன்று எல்லாத்தையும் இழுத்து கட்டணும். எல்லாமே காய்க்குது, சீசனாக என்னன்னு தெரியல, எதுவுமே பண்ண முடியல. அப்புறம் நாளைக்கு வந்து வேலை கிளம்பியாச்சுன்னா அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை வீட்டில் இருந்தோம்னா இந்த வேலையெல்லாம் பார்த்துக்க வேண்டியதுதான். வீடியோவும் அதிகமாக போடுறது இல்லைங்க. நீங்கள் புது நம்ம யாரை பார்த்தீங்கன்னா புதுசாக பார்த்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க. ஏன்னா சப்ஸ்கிரைபர் கவுண்ட் டிக்ரீஸ் ஆக ஆக அதை எந்த அளவுக்கு நிற்கிதோ அந்த அளவுக்கு சேனல் ரெக்கமெண்ட் போயிடும். ஏதோ மெயின்டைன் பண்ணி முயற்சி பண்ணிகிட்ருக்கோம். முடிஞ்சால் சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன் பார்க்குறேன் இந்த வார்த்தை சொல்லி ரொம்ப நாளாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு திரும்ப சொல்கிறேன்.
அவ்வளோதான் ஃபேமிலி.
இன்னொரு விளாகில் மீட் பண்ணலாங்க. Bye family.
பாய்ங்க.